ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியுட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க